வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரெசல்மேனியா 41ல் Roman Reigns versus Rock match நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் விசஸ் ராக் மேட்ச்சுங்கிறது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டான மேட்ச் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக ஈகராக வெயிட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா இந்த ஒரு மேட்சுக்காக தான். ஏன்னா Roman Reigns versus Rock match எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த மேட்சுக்காக நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களோட கதறெல்லாம் அவங்க தெரிவிச்சுக்கிட்டு தான் வராங்க. Roman Reigns versus Rock match எப்போ நடக்கும், Roman Reigns versus Rock match எப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது தொடர்ந்து இன்னொரு ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது Roman Reigns versus Rock match வந்து எப்படி ஒரு ட்ரீம் மேட்சோ அதே மாதிரி ராக் விசஸ் கோடி மேட்சும் ஒரு ட்ரீம் மேட்ச்சு, இதுவும் எங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு மேட்சுமே டபுள் டபுள்யூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா ரெண்டு மேட்சுமே ஒரு மணி மேக்கர் மேட்ச் தான். அதாவது ராக் விசஸ் ரோமன் ரெயின்ஸ் மேட்சும் ஒரு நல்ல விதமான ஒரு காசு பார்க்கலாம். அதே மாதிரி ராக் விசஸ் கோடி மேட்சும் இந்த மேட்ச் நடந்தாலும் இதுலேயும் ஒரு நல்ல விதமான ஒரு காசை பார்க்கலாம். ஏன்னா இதில் எந்த மேட்ச் நடந்தாலும் நம்மளுடைய டபுள் டபுள்யூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டான்னு கேட்டால் 100% பெனிஃபிட் தான். Roman Reigns versus Rock match WrestleMania 41ல் நடக்க போகுது, அது மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருந்தாலும், அதாவது இப்போ போய்கிட்டு இருக்க அந்த பிளட் லைனோட ஸ்டோரி லைன் போது, அதாவது ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஓல்டு பிளட் லைனை ஒரு ரியூனியன் கொண்டுட்டு வருவார். அது இல்லாமல் இப்போ புதிய பிளட் லைனை நம்மளுடைய சோலோ சிகோவா பிளட் லைன் 2.0 அப்படிங்கிற மாதிரி ரன் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா இது வந்து இந்த ஸ்டோரி லைன் வந்து எங்கே முடிய போகுது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ராக்கு கிட்ட தான் முடியும். அதாவது ராக்குக்கும் ரோமனுக்கும் தான் ஒரு ஃபியூடு கொண்டுட்டு போய் கரெக்டாக இந்த ஒரு ஸ்டோரிங்கோட எண்டிங் வந்து எங்கே அமையும் அப்படின்னா கரெக்டாக ரெசல்மேனியா 41ல் தான் முடியும். அதாவது Roman Reigns versus Rock match, அதாவது இப்போ நம்மளாம் அதிகமாக எதிர்பார்க்குறோம்ல, அதாவது ட்ரீம் மேட்ச்சு, இந்த ட்ரீம் மேட்சை வச்சு தான் நம்மளுடைய டபுள் டபிள்யூ அதாவது இப்போ பிளட் லைன் ஸ்டோரி லைன் போகுது, இதையும் அப்படியே கொண்டு போய் மூவ் பண்ணி கொண்டுட்டு போய் அந்த ஒரு ஸ்டோரி லைனை சேர்த்துட்டாங்க அப்படின்னா அது டபுள் டபிள்யூவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீம் மேட்சை நடத்தின மாதிரி ஆயிரும். ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு கனவான மேட்ச் எதுனா அதுதான், அந்த மேட்சையும் நடத்தின மாதிரி ஆயிரும். அதாவது நம்ம ரோமன் ரெயின்ஸும் சரி நம்மளுடைய ராக்கும் சரி அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே யார் மிகப்பெரிய ஒரு டாப்பான காய், அதாவது ஹெட் ஆஃப் the tribal யார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்சும் அந்த ஒரு ஸ்டோரி லைன் பேஸ் படி கொண்டு போய் ரெசல்மேனியா 41ல் முடித்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ Roman Reigns versus Rock match நடந்துச்சுன்னா இந்த மேட்சை வந்து யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிரும். அதாவது Roman Reigns versus Rock match நடக்குது அப்படின்னா இந்த மேட்ச்சில் வந்து ஒரு டைட்டில் மேட்சாக நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்காங்களாம். அதாவது இப்போ யாராவது ஒருத்தர் ரோமனையோ இல்லை ராக்கையோ சாம்பியன் ஆக்கி அந்த சாம்பியன் பேஸ் படி கொண்டுட்டு போய் அதை ரெசல்மேனியா 41ல் வச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதான். ஏன்னா அதாவது head of the tribal chief அப்படின்னாவே அதாவது அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா அதாவது சாம்பியன்ஷிப்பை தான் குறிக்கும். ஆனால் இப்போ ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே சாம்பியன்ஷிப் கிடையாது. அதனால head of the tribal chief அதாவது ஃபேமிலியில் யார் தலை சிறந்தவன் அப்படின்னா கண்டிப்பாக அது சாம்பியன்ஷிப்பை தான் குறிக்கும். அதனால் கண்டிப்பாக ஒருத்தரையாவது சாம்பியன் ஆக்கணும் அப்படின்னா அது யாரை ஆக்குவாங்க அப்படின்னா, அதாவது இப்போ போய்கிட்டு இருக்க ஒரு ரூமர் தான். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இது ரூமர் ரூமர் ரூமர். அதுக்கப்புறம் நீ சொன்னியே இது நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நொட்டம்லாம் சொல்லாதீங்க. அதுவும் கமெண்ட் செக்ஷனில் அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லாதீங்க. அதாவது இப்போ நம்மளுடைய ராக் வந்து ரெசல்மேனியா 40ல் வந்து நம்மளுடைய கோடியை வந்து க்ளீனாக பீட் பண்ணி அந்த டாக் டீம் மேட்ச்சில் நம்மளுடைய ராக் வந்து வின் பண்ணிட்டாரு. ராக்கும் நம்மளுடைய ரோமன் தான் வின் பண்ணாங்க. நம்மளுடைய கோடியும் நம்மளுடைய சேத் ரோலின்ஸும் தோற்றுட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் நடந்த மண்டே நைட் ட்ராவலையே நம்மளுடைய கோடிக்கும் நம்மளுடைய ராக்குக்கும் ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு. அதாவது அந்த சாம்பியன் வந்து உன்கிட்ட இருக்கிறதோட என்கிட்ட தான் அழகாக இருக்குது, அந்த சாம்பியனை எனக்கு வேணும், திரும்பி நான் ரிட்டன் வர்றப்ப டபுள் டபுள்யூக்கு திரும்பி ரிட்டன் வர்றப்ப அந்த சாம்பியன்ஷிப்புக்காக நான் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ராக் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போனார். அதாவது நம்மளுடைய ராக் வந்து இப்போ திரும்பி டபுள் டபுள்யூக்கு ரிட்டன் வரும்போது, அதாவது நம்மளுடைய ராக்கு வந்து நம்மளுடைய கோடி கூட மோதுவார். அது எப்போ மோதுவார் அப்படின்னா ராயல் ரம்பிளில் நம்மளுடைய கோடி கூட நம்மளுடைய ராக்கு மோதுவார். ராக்கு மோதி அந்த சாம்பியன், அதாவது கோடி வச்சுருக்க அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியனாக நம்மளுடைய ராக்கு வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமராக போய்கிட்டு இருக்கு. இது ரூமர் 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 தான், அப்டேட் கிடையாது. அதாவது அந்த ராயல் ரம்பிள், அதாவது 2025 நடக்க போகிற அந்த ராயல் ரம்பிளில் நம்மளுடைய கோடி கூட மோதி நம்மளுடைய ராக் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் WW champion ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ராக்குக்கும் நம்மளுடைய ரோமனுக்கும் ஒரு புதிய ஒரு ஃபியூடை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு வந்து ரெசல்மேனியா 41ல் அதாவது டைட்டில் மேட்சாக வைக்கலாம். அதாவது ட்ரீம் மேட்சும் வச்ச மாதிரி ஆயிடுச்சு இவங்கக்குள்ளே. அதாவது இவங்க ஃபேமிலிக்குள்ளே head of the tribal chief, அதாவது யார் மிகப்பெரிய தலை சிறந்தவன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு இந்த மேட்ச் வந்து. ஏன்னா the head of the tribal chief அப்படின்னாவே அது வந்து சாம்பியன் வச்சுருக்கவங்க தான் குடிக்குது. ஏன்னா அதில் வந்து head of the tribal chief யாருன்னா அந்த சாம்பியனை வின் பண்ணுறவங்க தான். அப்படின்னா அந்த ரெசல்மேனியா 41ல் நடந்துச்சுன்னா இந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணாலும் அவர் தான் உண்மையான head of the tribal chief அப்படின்னு சொல்லப்படுவார். அது இல்லாமல் நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து ஈகராக வெயிட் பண்ணாத ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணால் அந்த Roman Reigns versus Rock match WrestleMania 41ல் நடந்த மாதிரி ஆயிரும். இவங்களுக்கான ஒரு ஸ்டோரி லைனுக்கு, அதாவது பிளட் லைன் ஸ்டோரி லைனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ரெசல்மேனியா 41ல் அமையும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக போய்கிட்டு இருக்கு. இது ஃப்யூச்சரில் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து ரூமராக தான் போயிட்டுருக்கு வர, ஆனால் இது நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலுமே தரமாக இருக்கும். ஆனால் இது இல்லாமல் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேன். அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்காக மட்டும்தான் ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க, ரோமன் ரிட்டன் வரணும் ரிட்டன் வரணும் அப்படிங்கிற மாதிரி. இது இல்லாமல் அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து 3 வருஷமாக சாம்பியனாக இருக்கிறப்ப எப்படா ரோமன் சாம்பியனை தோப்பான், எப்படா ரோமன் சாம்பியனை தோப்பான், அதாவது இவனே தான் சாம்பியனாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸோட அதர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதாவது கோடி, ட்ரூ மேக்னரு, சிஎம் பங்கு, செத் ரோலின்ஸ், இந்த ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து சாம்பியனை தோற்கவே மாட்டாராம். அதாவது டபுள் டபிள்யூ வந்து முழுக்க முழுக்க வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு ஃபேவரட்டாக செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ அவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸ் எப்போ ரிட்டன் வருவார், ரோமன் ரெயின்ஸ் எப்போ ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி அதர் ஃபேன்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக தான் ரொம்பவும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸை வந்து யாரெல்லாம் பூ பண்ணாங்களோ அந்த ரசிகர்கள் எல்லாருமே இப்போ ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட மகிமை எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது வீழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸு சாம்பியனாக இருக்கப்போ எப்படா தோப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவா நீ வந்தால் மட்டும் போதும், நீ வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரோமன் ரெயின்ஸை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதுதான் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுறோம். அதாவது ரெசல்மேனியா 41ல் Roman Reigns versus Rock match title மேட்சாக நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை நான் டைட்டில் மேட்சாக நடந்தால் நல்லா இருக்குமா? அது இல்லாமல் 2025ல் ராக்குக்கும் நம்மளோட கோடிக்கும் மேட்ச் நடந்து அந்த மேட்ச்சில் வந்து ராக் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ champion ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் ராக் வின் பண்ணி ரோமன் ரெயின்ஸை சேலஞ்ச் பண்ணி ரோமனுக்கும் ராக்குக்கு ரெசல்மேனியா 41ல் ஒரு எண்டிங்காக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.